போற்றி. சோதியாய் தோன்றும் உருவமே போற்றி போற்றி. நிலம் நீர் நெருப்பு உயிர் நீள் விசும்பு நிலா பகலோன் புலனாயமைந்தனோடு என் வகையாய் புலர்ந்து நின்றான். உலகு ஏழு என திசை 10 என தான் ஒருவனுமே பலவாகி நின்றவா தோள் நோக்கம் ஆடாமோ. முன்னோன் காண்க முழுதோன் காண்க தன்னேரில்லோன் தானே காண்க ஏன தொல்லுயிர் அணிந்தோன் காண்க காண புலி உரி அறையோன் காண்க நீட்டோன் காண்க நினைதோறும் நினைதோறும் ஆற்றேன் காண்க அந்தோ கெடுவேன் இன்னிசை வீணையில் இசைந்தோன் காண்க அன்னருன் ஔவையின் அறிந்தோன் காண்க பரமன் காண்க பழையோன் காண்க பிரமன் காணா பெரியோன் காண்க அற்புதன் காண்க அநேகன் காண்க சொற்பதம் கடந்த தொல்லோன் காண்க சித்தமும் செல்லா சேஷியன் காண்க பத்னி வலையில் படுவோன் காண்க ஒருவன் என்னும் ஒருவன் காண்க விரிபொழில் முழுதாய் விரிந்தோன் காண்க அருந்தன்மையில் ஐயோன் காண்க இணை பரும் பெருமை ஈசன் காண்க அரியது அரிய அரியோன் காண்க மருவிய பொருளும் வளர்ப்போன் காண்க நூல் உணர் உணரா நுண்ணியோன் காண்க மேலொடு கீழாய் விரிந்தோன் காண்க அந்தமும் ஆதியும் அகன்றோன் காண்க பந்தமும் வீடும் படைப்போன் காண்க நிற்பதும் செல்வதும் ஆனோன் காண்க பத்மமும் இறுதியும் கண்டோன் காண்க யாவரும் பெறவுரு ஈசன் காண்க தேவரும் அறியா சிவனே காண்க பெண்ணான் அரியனும் வெற்றியன் காண்க கண்ணாயானும் கண்டேன் காண்க அருணனி சுரக்கும் அமுதே காண்க கருணையின் பெருமை கண்டேன் காண்க புவனியில் சேவடி தீண்டினன் காண்க சிவனயாகும் தேடினன் காண்க அவனெனையாட்கொண்டு அருளினன் காண்க குவளை கண்ணி உலகம் காண்க அவனும் தானும் உடனே காண்க. தீமுகத்திலே தோன்றியிருக்கிற இறையாற்றலுக்கு திருவடிக்கு நீர், திருமுடிக்கு நீர், கொவ்வை செவ்வாய்க்கு நீர் என்று 3 முறை நீர் வழங்கி தூபதீபம் காட்டுதல். பெரும் புலர் காலை மூழ்கி பித்தர்க்கு மத்தர் ஆகி அரும்பொடு மலர்கள் கொண்டு ஆங்கு ஆர்வத்தை உள்ளே வைத்து விரும்பினல் விளக்கு தூபம் விதியினால் வல்லார்க்கு கரும்பினி கட்டி போல்வார் கடவூர் வீரட்டனாரே. கரும்பினி கட்டி போல்வார் கடவூர் வீரட்டனாரே. தீமுகத்திலே தோன்றியிருக்கிற திருவருளுக்கு இப்பொழுது மறைந்த முனியம்மாள் அவருடைய குடும்பத்தார் சார்பிலும் வருகை தந்திருக்கிற அன்பர்கள் சார்பிலுமாக மூன்று பொருள்களினாலே திருமஞ்சனம் செய்தல். முதலில் பாலினாலே திருமஞ்சனம். பாலினால் நறுநெய்யால் பழத்தினால் பயின்று காட்டி நூலினால் மணமாலை கொணர்ந்தடியார் புரிந்து எத்தும் சேலினார் வயல் புடை சூழ் செங்காட்டம் குடியதனுள் காலினால் கூற்று உதைத்தான் கணபதி சரத்தானே. தயிரினாலே திருமஞ்சனம் செய்தல். நெய்யும் பாலும் தயிரும் கொண்டு நீத்தல் பூசனை செய்யலுற்றார். கையில் ஒன்றும் காண இல்லை கடலடி தொழுது உய்ய நல்லார். ஐவர் கொண்டு இங்கு ஆட்டமாடி ஆழ்வுயிர்பட்டு அழுந்து மேலுக்கு உய்யுமாறு ஒன்று அருளிச் செய்யும் ஓணகாந்தன் தனி உயிரே. இப்பொழுது தேனினாலே திருமஞ்சனம் செய்தல். வானநாடனே வழித்துணை மருந்தே மாசிலா மணியே மறைப்பொருளே ஏனமாய ஆமையும் என்பும் ஈடு தாங்கிய மார்புடையானே தேன் நெய் பால் தயிராட்டு உகந்தானே தேவனே திருவாவடுதுறையுள் ஆனனே எனை அஞ்சேல் என்று அருளாய் ஆரெனக்கு உறவு அமரர்கள் ஏரே. வழித்துணை மருந்தே வாழ்வே போற்றி போற்றி போற்றி. காவாய் கனகத்திரளே போற்றி.
மலையானே போற்றி போற்றி.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
தீமுகத்திலே தோன்றியிருக்கிற திருவருள் ஆற்றலுக்கு நம்முடைய மணிவாசக பெருமானருடைய சிவபுராணத்தை சொல்லி உயர்ந்த உலர்ந்த மலர்கள், மூலிகைகள், அவல் ஆகியவற்றினாலே ஆகுதி செய்து வணங்குதல். தொல்லை இரும்பிறவி சூழும் தடை நீக்கி அல்லலறுத்து ஆனந்தமாக்கியதே எல்லை மறுவா நெறியளிக்கும் வாதவூரென்போர் திருவாசகம் என்னும் நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ் வாழ்க, ஆகமமாகி நின்ற அன்னிப்பான் தாழ் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவன் அடி வாழ்க, வேகங்கெடுத்து ஆண்ட வேந்தன்
பிறப்பறுக்கும் பிஞ்சகன் பேய்கழல்கள் வெல்க. புறத்தார்க்கு சேயோந்தன் பூங்கழல்கள் வெல்க. கலந்தபால் உண்மகிழும் கோன்கழல்கள் வெல்க. சிவம் குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல்கள் வெல்க. ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாயப் பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறைநம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி, சிவன் அவன் சிந்தையுள் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் போய உரைப்பன் யான் கண்ணுதலான் கண்கருணை கண்காட்ட வந்தெய்தி எண்ணுதற்கு எட்டா எழிலார் கடலிறைஞ்சி விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விளங்கொளியாய் எண்ணிறைந்து எல்லை இலாதானே நின் பெருஞ்சீர் பொல்லா வினையேன் கொள்ளுமாறு ஒன்றறியேன் புல்லாய் பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாகி மனிதராய் பேயாய் கணங்களாய் அசுரராய் முனிவராய் தேவராய் எல்லாகின்ற தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறத்திழைத்தேன் எம்பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன் பொய்யேன் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யாய் இடைப்பாகா வேதங்கள் ஐயனை அருங்கி ஆழ்ந்த கண்ட நுண்ணியனே பொய்யாய் தனியாய் நியமனா விமலா பொய்யா எனையெல்லாம் போயரள வந்தருளி மெய்ஞானமாகி மிளர்கின்ற மெய்ச்சுடரே எஞ்ஞானம் இல்லாத இன்பப் பெருமானே மெஞ்ஞானம் தன்னை அகல்வைக்கும் நல்லறிவே ஆக்கம் அளவீதி அனைத்துலகம் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் உன் தொழும்பில் நாற்றத்தின் நேரியாய் நேயாய் நுண்ணியானே மாற்றம் வனம் கழிய நின்ற மறையோனே கறந்தபால் கண்ணனோடு நெய் கலந்தாற் போல சிறந்தடியார் சிந்தனையுள் தேனூறி நின்று பிறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமான் நிறங்களோரு ஐந்துணையாய் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தால் எம்பெருமான் வல்வினையேன் தன்னை மறைந்திட மூடிய மாயை இரு இருளை அகம்பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி புறந்தோல் போட்டெங்கும் புகழழுக்கு மூடி மலஞ்சோறு ஒன்பது வாயிற் குடிலை மலங்க புலனைந்தும் வஞ்சனையைச் செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கே கலந்த அன்பாகி கசிந்து உள்ளுருகும் சிறியேற்கு நல்கி தன்மேல் வந்தருளி நீர்கழல்கள் காட்டி ஞாயிற் கலையாய் கிடந்த அடியேற்கு தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே மாசற்ற சோதி மலர்ந்த மலர்சுடனே தேசனே தேரா அமுதே சிவபுரனே பாசமா பற்றறுக்கும் பாரிக்கும் ஆரியனே நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட வேறாத நின்ற பெருங்கருணை பேராய் ஆரா அமுதே அளவிலா பெம்மானே ஓராதார் உள்ளத்துள் ஒளிக்கும் ஒளியானே நீராய் உருக்கியென் ஆருயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பர்க்கு அன்பனே யாவையுமாய் அல்லையுமாய் சோதியனே துன்னிருளே தோன்றா பெருமையனே ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே ஈர்த்தென்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே கூர்த்த மெய்ஞானத்தால் கொண்டுணர்வாம் தம் கருத்தின் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே போக்கும் வரமும் புணர்விலா புண்ணியனே காக்கும் என் காவலனே காண்பரிய பேரொளியே ஆற்றின்ப வெள்ளமே அத்தான் மிக்காய் நின்ற தோற்ற சுடரொளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய் மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறே வந்தறிவாய் தேற்றனே தேற்ற தெளிவே என் சிந்தனையுள் ஊற்றாக உள்ளார் அமுதே உடையானே வேற்று விகார விடக்குடும்ப உன்கிடப்ப ஆற்றே நம் ஐயா அரணே ஓ என்றென்று போற்றி புகழ்ந்திருந்து பொய்கட்டு மெய்யானார் மீட்டிங்கு வந்து வினைப்பிறவி சாராமே கள்ள குலக்குரம்பை கட்டறுக்க வல்லானே நள்ளிருளில் நட்டம் பயின்றாடும் நாதனே தில்லையில் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே வள்ளல் பிறவி அறுப்பானே ஓ என்று சொல்லற்கரியானை சொல்லி திருவடிக்கீழ் சொல்லிய பாட்டில் பொருளுணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தில் உள்ளார் சிவனடிக்கீழ் வல்லோரும் ஏத்தப் பணிந்து.
பல்லோரும் ஏத்த திருச்சிற்றம்பலம்.
பணிந்து.
மணிவாசகப் பெருமான் மலரடிகள்
போற்றி போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
சொற்றுணை
வேதியன் சோதிவானவன் பொற்றுணை திருந்தடி பொருந்த கை தொழ கற்றுணை பூட்டியோர் கடலில் பாய்ச்சிலும் நற்றுணையாவது நமச்சிவாயவே.
ஓம் நம
சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
பூவினு கருங்கலம் பொங்கு தாமரை ஆவினு கருங்கலம் அரஞ்சாடுதல் கோவினு கருங்கலம் போற்றமில்லது நாவினு கருங்கலம் நம சிவாயவே. ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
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 அடுக்கிய பிறகின்ற உவழல் உண்ணிய புகிலவை ஒன்றும் இல்லையாம். பணிய உலகில் பயின்ற பாவத்தை நன்னின்றருப்பது நம
சிவாயவே.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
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 கண்பட்டிருக்கினும் இறந்து யாரையும் விடுக்கை பிரான் என்று வினவுவோமல்லோ. அடுக்க கிடக்கினும் அருளினாமுற்ற நடுக்கத்தை கெடுப்பது நம சிவாயவே. ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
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 நீரருங்கலும் விரதிகட்டெல்லாம் அந்த கருங்கலம் அருமறை ஆனந்தம் திங்களுக்கு கருங்கலம் திகழும் மொழி நங்களுக்கு கருங்கலம் நம சிவாயவே. ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
சிவாய சிவாய ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம
சலமிலன் சங்கரன் தாழ்ந்தவர்க்கல்லால்
ஆழ்வதும் துறந்தால் நலமில கால்களு நல்குவானாயன் குணமில தானிடம் குணமிலும் அதும் தரமில கொடுப்பது நம சிவாயவே.
நல்குவான் நகல் குலத்திலராயினும் குலத்தில் கேட்பதோர் நல்குயிர் கொடுப்பது. ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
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 வீடினார் உலகினில் விழுமிய தொண்டர்கள் கூடினார் கூடி சென்றதும் ஓடினேன் ஓடி சென்று உருவம் காண்டலும் நாடினேன் நாடிட்டு நம சிவாயவே. ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
சிவாய ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
இல்லக விளக்கது
இருள் கெடுப்பது சொல்லக விளக்கது சோதி உள்ளது பல்லக விளக்கது பலரும் காண்பது நல்லக விளக்கது நம சிவாயவே.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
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 முன்னறியாகிய முதல்வன் மூக்கணன் தன்னெறியே சரண் ஆதல் திண்ணமே அந்நெறியே சென்றங்கு அடைந்தவர்க்கெல்லாம் நன்னெறியாவது
மூட்டனும் அன்னறியாக்கனும் நம சிவாயவே.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
நம சிவாய சிவாய நம ஓம்.
மாப்பிணை தழுவிய
மாதொரு பாகனை யூபினை கடுபடி பொருந்த கை தோழ காப்பினை தழுவிய
நம சிவாய பத்து
ஏத்தவல்லார் தமக்கு
ஓம் நம
சிவாய சிவாய நம ஓம். நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம்
நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
சிவாய நம ஓம் சிவாய நம ஓம்.
சிவாய நம ஓம் சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
சிவ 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 சிவாய நம ஓம்.
சிவ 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 சிவாய நம ஓம்.
ஹர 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 ஹராய நம ஓம்.
ஹர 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 ஹராய நம ஓம்.
சிவாய நம ஓம் ஹராய நம ஓம்.
சிவாய நம ஓம் ஹராய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
நாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
மணி திருநாவுக்கரசு நாயனார் திருவடிகள்
போற்றி போற்றி.
தோழி பொங்கன் விடமுண்ட கண்டன் மிக
நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து புலமை புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டு உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே.
என்பொடு கொம்படாமை இவை மாவிளங்க எருதேறு ஏழை உடனே பொன்பொதி மத்த மாலை புனல் சூடி வந்து என் குலமே புகுந்த அதனால் ஒன்பதோடு ஒன்றோடு ஏழு 18 உடனாய நாள்கள் அவைதாம் அன்போடு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல
அடியார் அவர்க்கு மிகவே.